ஏன் எல்லாரும் கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க? ஏன் நிம்மதி அங்கே தான் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிம்மதின்னு நம்ம மனசில் நம்மளாக தான் இருக்கும். கோயிலுக்கு போகும்போது அங்கே எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். அப்படின்னும் போது நம்ம மனசு ரொம்ப சாந்தமாக இருக்கும் போது நமக்கு கெட்டதே நினைக்கணும்னு தோணினாலும், ஆனால் இல்லை, நம்ம நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், கடவுள் நம்ம முன்னாடி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு பயத்துக்காகவா நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரவே மாட்டோம். அதுக்காக மட்டுமே கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு வேணுன்றதை கேளுங்கன்னு சொல்லுவோம். அதை ஏன் நம்ம வீட்டில இருந்தே கூட செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். ஆனால் யாருமே செய்ய மாட்டோம். வீட்டுக்கு போனாவே அச்சோ அதை செய்யணுமே இதை செய்யணுமே, அது இல்லை வீட்டில் இது இல்லை, போனால் என்ன கேட்பாங்க இதை கேட்பாங்க அதை கேட்பாங்க, அதை யோசிக்கவே கூடாது. அதை என்னைக்கு யோசிக்கிறதை நிறுத்துறீங்களோ கண்டிப்பாக அன்னைக்கு நல்லதே நடக்கும். ஆனாலுமே நம்ம யோசிக்கிறதை நிறுத்த மாட்டோம். ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு நீ குரங்க நினைக்கவே நினைக்காதன்னு சொல்லி பாருங்க. அந்த மனுஷன் ஏன் அவங்க என்ன நினைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஏன் அதை நினைச்சா என்ன ஆயிடும், என்ன ஒன்றும் ஆகாதா, பார்த்துக்கலாமா பார்த்துக்கலாம் அப்படிதான் தோணுவோம். எல்லாமே மனுஷ குணம்.